ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு. ஒவ்வொரு வசனமா வாசிப்போம்.
ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல
ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல, அசட்டை பண்ணுகிறது போல, மற்றவர்கள் நிர்விசாரமாய் இருக்கிறது போல நீ
நாம் தூங்காமல்
நாம் தூங்காமல் விழித்து கொண்டு
விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
தெளிந்தவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய், மனம் தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும்.
தூங்குகிறவர்கள்
அடுத்த வசனம் ஏழு தானே? ஏழாவது வசனம், தூங்குகிறவர்கள்
ராத்திரியிலே தூங்குவார்கள்.
ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள்
வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள்.
ராத்திரியிலே வெறி கொள்வார்கள்.
பகலுக்குரியவர்களாகிய நாம்
பாருங்க, இப்ப தூங்குறவர்கள், வெறி கொள்ளுகிறவர்கள், ராத்திரி, ராத்திரினா இருள், அவர்கள் இருள் சூழ்ந்தவர்களாய் இருக்கிறதுனால், இருள் சூழ்ந்தவர்களாய் இருக்கிறதுனால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறவர்களாய், வெறி கொண்டவர்களாய், உலக உலக ஐஸ்வர்யத்தின் மேல் அதாவது போதை கொண்டவர்களாய் இருப்பார்கள். வெளிச்சத்தில் இருக்கிற நாமோ, ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்ற நாமோ, ஆண்டவருடைய அன்பை பெற்ற நாமோ, வெளிச்சத்தில் இருக்கிற நாமோ
தெளிந்தவர்களாய் இருந்து
தெளிந்தவர்களாய், மனம் தெளிந்தவர்களாய், புத்தி தெளிந்தவர்கள், அதாவது எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உள்ளவர்களாய் இருந்து விசுவாசம்,
விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும்
அன்பு என்னும் மார்க்கவசத்தை,
இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும்
ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் அணிந்து கொள்ள வேண்டும்.
தலைச்சீராவையும்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இப்ப யாருக்கு புரியுது? இப்படி இருளில் இருக்கிற பிள்ளைகளைப் போல நம்ம இருந்தா இந்த ரெண்டு நிபந்தனையும் நிச்சயமா நம்ம ஏற்று நடக்க முடியாது. அப்ப வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருளின் பிள்ளைகளாய் நாம் இருந்து எப்பொழுதும் வெளிச்சத்தில் இருக்கிற பிள்ளைகளாய் அவருடைய அன்பையும் அவருடைய சத்தியத்தையும் அவருடைய ரட்சிப்பையும் நம்முடைய கவசமாக, மார்க்கவசமாக அணிந்து கொண்டு அவருடைய ரட்சிப்பை தலசீராக வைத்து கொண்டு எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாய் எந்த நேரமும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் இருக்கிறோம் என்றால் கர்த்தர் ரெண்டு நிபந்தனையும் நாம் நிறைவேற்றும்படியாக நமக்கு அனுகூலம் செய்வார்.